B R S கட்சியிலிருந்து விலகுவதாக சந்திரசேகர ராவின் மகள் கவிதா அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். B R S கட்சியிலிருந்து விலகுவதாக சந்திரசேகர ராவின் மகள் கவிதா அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். தந்தை சந்திரசேகர ராவுடன் நாளுக்கு நாள் மோதல் முற்றும் நிலையில் கவிதா இந்த அதிரடி முடிவினை எடுத்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களையும் மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். ஜோ மகேஸ்வரன், தற்பொழுது B R S கட்சியிலிருந்து விலகுவதாக கவிதா ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான முழு விவரங்கள்.
சங்கீதா, தெலுங்கானா மாநிலத்தினுடைய பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சியினுடைய தலைவர் சந்திரசேகர் ராவ், அவருடைய மகள் கவிதா, அவருக்கும் அவருடைய சகோதரர் கே டி ராமராவ் இடையே ஒரு உள்கட்சி பூச்சல் அந்த அந்த கட்சிக்குள்ளாக தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழல்ல தெலுங்கானாவில காலேஸ்வரம் நீர்ப்பாசன திட்டம் என்று ஒன்று செயல்படுத்தப்பட்டது. அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டதுல நிறைய ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறதாக குற்றச்சாட்டு இருந்தது. அது குறித்து சிபிஐ விசாரணைக்கு தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி பரிந்துரை செய்திருக்கிற சூழல்ல அப்ப அது குறித்து கவிதா வெளிப்படையாகவே விமர்சனம் செய்தார். இது அப்ப நீ அந்த சந்திரசேகர ராவ் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்துல ஹரீஷ் ராவ் தான் அமைச்சராக இருந்தார் அந்த துறைக்கு. அவர் அமைச்சராக இவர் போன்ற ஊழல் முறைகேடுகள் செய்தவர்கள்லாம் அமைச்சராக இருந்ததுனாலதான் என்னுடைய தந்தைக்கும் கட்சியுடைய தலைவருக்கும் இப்படி அவப்பேர் ஏற்பட்டிருக்குது, இப்படி ஊழல் முறைகேடு செய்தவர்கள்லாம் கட்சியில வச்சிருக்காங்க அப்படின்னு அவரு கவிதா வெளிப்படையாக விமர்சனம் செய்தார். அப்படி விமர்சனம் செய்ததை கண்டிச்சு கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர் பேசினார். கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில கவிதா பேசியதாக நேற்றைய தினம் கட்சியிலிருந்து கவிதாவை தற்காலிகமாக நீக்கம் செய்து கட்சியினுடைய தலைவர் சந்திரசேகர ராவ் உத்தரவிட்டிருந்தார். இந்த சூழல்ல இன்றைக்கு அவர் கவிதா தற்பொழுது அங்க தெலுங்கானாவில மேலவையினுடைய உறுப்பினர் எம்எல்சியாக இருக்கிறார். அந்த எம்எல்சி பதவியையும் தற்பொழுது ராஜினாமா செய்து அது குறித்து முறையாக சபாநாயகருக்கு கடிதத்தை கொடுத்து விட்டார். B R S கட்சியிலிருந்துமே நான் முழுமையாக விலகுவதாகவும் அவர் அறிவித்திருக்கிறார். தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் மிக தீவிர அரசியல் இருந்த கவிதா இன்றைக்கு அங்க சகோதரர்களுக்கு அவங்க அவருடைய சகோதரர்களுக்கு இடையே ஏற்பட்ட முரண்பாடு மற்றும் உட்கட்சி பூசல் காரணமாக அவர் தெரிவித்த கருத்துக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு இன்றைக்கு கட்சியிலிருந்து விலகி இருக்கிறார். அவர் எம்எல்சி பதவியையும் விலகி நான் கிட்டத்தட்ட இப்ப நான் அரசியலை விட்டு விலகுறேன் என்கிற ஒரு முடிவுக்கு கவிதா வந்திருக்கிறார். என்ன பண்ண போறார்? தந்தை வந்து ரெண்டு பேருமே மறுபடியும் போய் சமாதானப்படுத்த போறாரா, இல்ல இந்த முடிவு அப்படியே அவங்க தொடர போறாங்களா என்பதை அடுத்து பார்க்கலாம். சங்கீதா.
விவரங்களை முழுமையாக வழங்கியமைக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.